வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம ஒரு பெரிய கார்ப்பரேட் சண்டைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது டாடா சன்ஸ்க்கும் ஷபூர்ஜி பல்லோன்ஜி எஸ்பி குழுமத்துக்கும் இடையிலான அந்த பெரிய மோதல். இப்ப சமீபத்துல ஒரு 9 வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு குரூப் தலைவர்களும் சந்திச்சிருக்காங்க. டாடா சன்ஸ் சேர்மன் திரு சந்திரசேகரன் அவர்களும் எஸ்பி குரூப் சேர்மன் திரு ஷப்பூர் மிஸ்திரி அவர்களும். இது ஒரு புது தொடக்கமா இருக்குமா?
நாம இன்னைக்கு இந்த உரையாடல்ல நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரங்களை வச்சு இந்த உறவு எப்படி ஆரம்பிச்சது, எங்க விரிசல் வந்தது, அந்த சட்ட போராட்டங்கள், இப்போ என்ன நிலைமைன்னு எல்லாத்தையும் அலச போறோம்.
சரி, அப்போ முதல்ல இது எப்படி ஆரம்பிச்சதுன்னு பாப்போமா? ஏன்னா ஆரம்பத்துல இவங்க எதிரிகள் இல்லையே, கூட்டாளிகள் தானே.
ஆமா, ஆரம்பத்துல எதிரிகள் இல்ல. டாடா சன்ஸுங்கிறது டாடா சாம்ராஜ்யத்தோட ஹோல்டிங் கம்பெனி. எஸ்பி குரூப் வந்து கட்டுமானத்துல ரொம்ப பெரிய பேரு.
ஓ, அப்போ நல்ல உறவு இருந்தது.
ஆமா, ரெண்டு பார்சி குடும்பங்களுக்கு நடுவுல நல்ல புரிதல், உறவு இருந்தது. அப்படியே வாங்கி வாங்கி 1990கள் வாக்குல எஸ்பி குரூப் கிட்ட டாடா சன்ஸ்ல சுமார் 18.4% பங்கு வந்துருச்சு. இது ஒரு பெரிய பங்கு.
இது உறவோட உச்சகட்டம்னு எதை சொல்லலாம்?
2006ல பல்லோஞ்சி மிஸ்திரியோட இளைய மகன் சைரஸ் மிஸ்திரி டாடா சன்ஸ் போர்டுல ஒரு டைரக்டரா சேர்ந்தார். அப்புறம் 2012ல ரத்தன் டாடா ரிட்டையர் ஆனப்போ சைரஸ் மிஸ்திரி டாடா குழுமத்தோட சேர்மன் ஆனாரு.
ஆமா, அது பெரிய செய்தி. டாடா குடும்பத்தை சேராத ஒருத்தர் அந்த பதவிக்கு வர்றது அதுதான் முதல் தடவை.
உண்மைதான். ஆனா அந்த நல்லுறவு ரொம்ப நாள் நீடிக்கல. சைரஸ் மிஸ்திரியோட நிர்வாக அணுகுமுறை, அதுல சில விஷயங்கள்.
என்ன மாதிரி விஷயங்கள்?
அதாவது சில லாபம் தராத பிசினஸ், இல்லைனா கொஞ்சம் பின்தங்கி இருந்த யூனிட்ஸ், உதாரணத்துக்கு நானோ கார் ப்ராஜெக்ட், யூரோப்ல இருந்த ஸ்டீல் பிசினஸ், இதையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும், மறுசீரமைக்கணும்னு அவர் நினைச்சாரு.
அதுல என்ன தப்பு? பிசினஸ்ல இதெல்லாம் சகஜம்தானே?
பாத்தீங்கன்னா டாடா ட்ரஸ்ட்ஸ் தான் டாடா சன்ஸ்ல மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸ். அவங்களோட பார்வை ஒரு நீண்ட கால பார்வை, சமூக நோக்கம் கலந்தது. மிஸ்திரியோட உடனடி லாபம், செயல்திறன் சார்ந்த நடவடிக்கைகள் அவங்களோட தத்துவத்துக்கு முரணா இருக்குன்னு ஒரு கருத்து வந்தது.
ஓஹோ, இது வெறும் நிர்வாக பிரச்சனை இல்ல, ஒரு தத்துவார்த்தமான முரண்பாடு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, அப்படிதான் பார்க்கப்பட்டது. இந்த கருத்து வேறுபாடு பெரிசாகி அக்டோபர் 2016ல சைரஸ் மிஸ்திரியை சேர்மேன் பதவியிலிருந்து ரொம்ப அதிரடியா நீக்கிட்டாங்க. அப்புறம் டைரக்டர் பதவியிலிருந்தும் நீக்குனாங்க. இதுதான் அந்த பெரிய விரிசலுக்கு ஆரம்ப புள்ளி.
இது கார்ப்பரேட் உலகத்துல பெரிய அதிர்ச்சியை கிளப்புச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு?
இந்த அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்கிட்ட மாதிரி டாடா சன்ஸ் 2017ல ஒரு முக்கியமான ஸ்டெப் எடுத்தாங்க. அவங்க கம்பெனிய பப்ளிக் லிமிடெட்ல இருந்து பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா மாத்திக்கிட்டாங்க.
பிரைவேட் லிமிடெடா மாத்துனா என்ன ஆகும்?
இதனால பங்குகளை வெளியில விற்கிறது இல்ல அடமான வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
கம்பெனியோட கட்டுப்பாடு, குறிப்பா டாடா ட்ரஸ்டோட கட்டுப்பாடு இன்னும் அதிகமாகும். ஆனா இது எஸ்பி குரூப் மாதிரி மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸ் அவங்க பங்குகளை ஈஸியா விற்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கிடுச்சு.
அதாவது அவங்க பங்குகளை விக்கணும்னா டாடா சன்ஸ் கிட்ட தான் பேசணும், வெளியில மார்க்கெட்ல விற்க முடியாது. இது அவங்களோட நிலையை கொஞ்சம் சிக்கலாக்கிடுச்சு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இந்த சூழல்ல தான் சட்ட போராட்டமும் ஆரம்பிச்சது. டிசம்பர் 2016ல SP group National Company Law Tribunal, அதாவது என்சிஎல்டில வழக்கு போட்டாங்க.
என்ன சொல்லி வழக்கு போட்டாங்க?
அவங்க மைனாரிட்டி ஷேர் ஹோல்டரா இருக்கிறதால தங்களோட உரிமைகள் நசுக்கப்படுது, கம்பெனி நிர்வாகம் சரியில்லை, அப்புறம் சைரஸ் மிஸ்ட்ரியை நீக்குனது, கம்பெனியை பிரைவேட்டா மாத்துனது, இதெல்லாம் தப்புன்னு வாதிட்டாங்க.
இந்த சட்ட போராட்டம் பல வருஷம் போச்சுல்ல, கடைசியில என்ன தீர்ப்பு வந்தது?
ஆமா, பல வருஷம், பல திருப்பங்கள். என்சிஎல்டி அப்புறம் அப்பலட் ட்ரிபுனல்னு மாறி மாறி தீர்ப்பு வந்தது. கடைசியா மார்ச் 2021ல சுப்ரீம் கோர்ட், உச்சநீதிமன்றம் டாடா சன்ஸுக்கு சாதகமா இறுதி தீர்ப்பு கொடுத்தது.
அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க?
சைரஸ் மிஸ்ட்ரியை நீக்கினது சரிதான், கம்பெனி பிரைவேட் லிமிடெடா செயல்படலான்னு உறுதி செஞ்சாங்க. இதோட சட்ட போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆனா அந்த உரிமை பிரச்சனை, அதாவது எஸ்பி குரூப்போட அந்த 18.4% பங்கு, அது அப்படியே தான் இருந்தது.
இந்த நேரத்துல எஸ்பி குரூப்புக்கு நிதி ரீதியா சில பிரச்சனைகள் வந்ததாகவும் கேள்விப்பட்டோமே.
ஆமா, அந்த சட்ட போராட்ட சமயத்துல 2020 வாக்குல எஸ்பி குரூப்புக்கு நிதி தேவை ஏற்பட்டது. அப்போ அவங்க தங்களோட டாடா சன்ஸ் பங்குகளை அடமானம் வச்சு பணம் திரட்ட முயற்சி செஞ்சாங்க.
அதுக்கு டாடா சன்ஸ் சம்மதிக்கலையா?
இல்ல, டாடா சன்ஸ் அதை கடுமையா எதிர்த்தாங்க. மறுபடியும் விஷயம் சுப்ரீம் கோர்ட்டு போச்சு. கோர்ட் வந்து சரி, ஒரு வரையறைக்குட்பட்டு அடமானம் வச்சுக்கலாம், ஆனா அந்த பங்குகளை யாருக்கும் கைமாத்த கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம்.
இன்னொரு பக்கம் ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் சில புது விதிகளை கொண்டு வந்தாங்க. பெரிய என்பிஎஃப்சிகள், அதாவது அப்பர் லேயர் என்பிஎஃப்சிகள் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஐபிஓ போகணும், அதாவது பங்கு சந்தையில லிஸ்ட் ஆகணும்னு. டாடா சன்ஸ் இந்த கேட்டகரியில வந்தது.
அப்போ டாடா சன்ஸ் ஐபிஓ போக வேண்டிய கட்டாயம் வந்ததா? இது எஸ்பி குரூப்புக்கு நல்ல வாய்ப்பாச்சே.
ஆமா, செப்டம்பர் 2025க்குள்ள ஐபிஓ போகணும்னு நிலைமை. இது எஸ்பி குரூப் அவங்க பங்குகளை வித்துட்டு வெளியேற ஒரு நல்ல வாய்ப்பா பார்க்கப்பட்டது. ஆனா டாடா சன்ஸ் ஐபிஓ போக விரும்பல.
அப்போ என்ன செஞ்சாங்க?
அவங்க ஒரு வித்தியாசமான வழியை கையாண்டாங்க. தங்களோட என்பிஎஃப்சி லைசன்ஸிய சரண்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கு தேவையான சுமார் 20,000 கோடி ரூபாய் கடனையும் அடைச்சு ஐபிஓ போக வேண்டிய கட்டாயத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க.
அடேயப்பா! அப்போ எஸ்பி குரூப்போட வெளியேறும் வாய்ப்பு மறுபடியும் சிக்கலாயிடுச்சு.
ஆமா, இப்போ இதுதான் தற்போதைய நிலைமைக்கு நம்மள கொண்டு வருது. பாருங்க, ரத்தன் டாடா அவர்களும் மறைந்து விட்டார், சைரஸ் மிஸ்திரி அவர்களும் ஒரு விபத்துல எதிர்பாராம இருந்துட்டாங்க. ரெண்டு குழுமத்திலயும் இப்போ புது தலைமுறை, புது தலைமை வந்திருக்கு.
இது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கா?
அப்படிதான் தெரியுது. சமீபத்துல டாடா ட்ரஸ்ட்ஸ் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, டாடா சன்ஸ் பிரைவேட் கம்பெனியாவே இருக்கட்டும், ஆனா எஸ்பி குரூப் வெளியேறணும்னு நினைச்சா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்ட் எக்ஸிட், அதாவது ஒரு முறையான ஒழுங்கமைக்கப்பட்ட வெளியேற்ற வழியை உருவாக்க நாங்க தயார்னு சமிக்ஞை கொடுத்திருக்காங்க.
ஓ, இது பெரிய முன்னேற்றம். இத தொடர்ந்து தான் அந்த சந்திப்பு நடந்ததா? என் சந்திரசேகரனுக்கும் ஷபூர் மிஸ்திரிக்கும் இடையில?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு நடந்த முதல் நேரடி சந்திப்பு இது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இத்தனை வருஷமா இருந்த அந்த இறுக்கம் கொஞ்சம் தளருதுங்கிறதுக்கான அறிகுறி.
நிச்சயமா. சட்ட போராட்டம் எல்லாம் முடிஞ்சு இப்ப பேச்சுவார்த்தை மூலமா ஒரு தீர்வு கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. பல வருஷமா எதிரிகளா இருந்தவங்க இப்போ ஒரு முடிவை நோக்கி நகர பாக்குறாங்க.
ஆமா, ஒரு நடைமுறை தீர்வு தேவைன்னு ரெண்டு தரப்பும் உணர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா இதுல பெரிய சவால் ஒன்னு இருக்கே. எஸ்பி குரூப்போட அந்த 18.4% பங்கு, அதோட மதிப்பு பல பில்லியன் டாலர்கள், அதாவது பல்லாயிரம் கோடிகள் இருக்கும். அவ்ளோ பெரிய தொகையை யாரு கொடுப்பா?
அதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. டாடா ட்ரஸ்ட் கிட்ட அவ்வளோ பணம் ரொக்கமா இருக்குமான்னு தெரியல. டாடா சன்ஸே அதை வாங்கலாமா? அப்படி வாங்கினா கம்பெனியோட நிதிநிலை பாதிக்கப்படாதா?
இல்ல வெளியில இருந்து யாராவது முதலீட்டாளர்கள் வருவாங்களா? ஒருவேளை சாவரன் வெல்த் ஃபண்ட்ஸ் மாதிரி பெரிய நிறுவனங்கள். இதெல்லாம் பெரிய கேள்விகள்.
ஆமா, இந்த பங்குகளை எப்படி கைமாத்துறதுங்கிறது தான் இப்போதைய பெரிய புதிர். இதுக்கு என்ன மாதிரி ஒரு கிரியேட்டிவான தீர்வு வரப்போகுதுன்னு பார்க்கணும்.
நிச்சயமா. நாம இன்னொரு உரையாடல்ல மீண்டும் சந்திப்போம். நன்றி.